நாம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சில துன்பங்கள் நம் மீது திணிக்கப்படும். என்ன வாழ்க்கையில நான் டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப கவலைப்படுற ஆளு. பஞ்சுவாலிட்டி 6:40 அப்படின்னா 6:40க்கு அங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பலரை கஷ்டப்படுத்தி இருக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில். எப்படின்னா, இப்போ ஒரு இடத்துக்கு போகணும், என்னுடைய ஓட்டுநர் அந்த நேரத்துக்கு வரல, கடுமையா திட்டுவேன், ஏன் அவன் டயத்துக்கு போகணுமே அப்படின்னு. அந்த இடத்துக்கு போய் ஒருவேளை அங்க விழா ஆரம்பிக்கல அப்படின்னா அவர் நம்மளை பார்க்குற பார்வை இருக்கு பாருங்க, நமக்கு ரொம்ப வெக்கமா இருக்கும். என்ன என்னமோ விரட்டிக்கிட்டு அங்கேருந்து என்ன போடு பாடா படுத்திக்கிட்டு இங்க வந்தியேயா, இங்க என்ன விழாவே ஆரம்பிக்கலையே அப்படின்னு. ஆனாலும் நான் ஒண்ணு சொல்லுவேன், நான் டயத்துக்கு போயிடணும். அவ நடத்துறது லேட்டா நடத்தலாம், மாத்தி நடத்தலாம், இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாதது, பல சிக்கலுக்கு உட்பட்டது. வாழ்க்கையில நம்ம எதிர்பார்த்தபடியே எல்லா சந்தர்ப்பங்களும் திட்டமிட்டபடி நடக்குமா? நடக்காது. சின்ன சின்ன தடைகள் வரும். இப்போ வெளிநாடுகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கஷ்டம் தெரியாது, கீழ நாடுகள் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ரயில் பிடிக்கலான்னு புறப்படுவோம், தெருவில் ஒரு அரசியல் கட்சி ஊர்வலம் வரும், இல்லை ஒரு மரண ஊர்வலம் வரும், டிராபிக் எல்லாம் நிறுத்திடுவாங்க. நாம ஒரு 40 நிமிஷம் முன்னாடி புறப்பட்டா போய் சேரலாம்னு கணக்கு போட்டிருப்போம். அந்த 40 நிமிஷத்துக்கு மேலேயே வீணா போயிடும். அரசியல் தலைவர்கள் பிரச்சாரத்துக்காக வருவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் அவங்க பிரச்சாரத்துக்கு வராங்கன்னா எவன் எக்கேடு கட்டாலும் கவலை கிடையாது. அவங்க நிதானமா வந்து நிதானமா பிரச்சாரம் பண்ணிட்டு நிதானமா போயிட்டே இருப்பாங்க. எல்லாம் தெருவில் நிக்கணும், அம்மா தாயே ஐயா அப்பான்னு கையேந்திக்கிட்டு நின்றுகிட்டு இருக்கணும், எங்கேயும் போக முடியாது. திட்டமிட்டபடி காரியம் நடக்காது. என்ன பண்றது? கோபம் வரும், பிபி கூடும், ஆத்திரம் வரும். வர்ற ஆத்திரத்துக்கு கார் கண்ணாடியாவது உடைச்சிடலாமா, நம்ம கார் கண்ணாடியாவது உடைச்சிடலாமா, இப்படிலாம் வரும். இப்ப நான் இது எதுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன், நாம திட்டமிட்டு ஒரு காரியம் பண்ற போது எதிர்பாராம ஒரு தடை வந்துட்டா எப்படி பிஹேவ் பண்றது, அதை எப்படி எடுத்துக்கிறது, எப்படி நடந்துக்கிறது, இது யோசிக்க வேண்டிய ஒரு பகுதி. நம்ம எல்லாம் பிளான் பண்ணி காரியம் பண்றோம் சார், ஆனாலும் தடைகள் வருது. வருதா வரலையா? உலகம் முழுக்க வருது. நீங்க இப்பெல்லாம் ஃபிளைட்டே டிலே ஆகுது, கொடுமை. இப்போ ஃப்ளைட் 10 நிமிஷம் லேட்டு, பிரச்சனை இல்லை. அரை மணி நேரம் தாமதம், பிரச்சனை இல்லை. நீங்க அரை மணி நேரம் ஜேர்னி பண்ண வேண்டிய ஃப்ளைட் எல்லாமே 3 hours லேட்டுன்னா, வெரி ஷார்ட் டிஸ்டன்ஸ், ரொம்ப குறைந்த எல்லையில பயணம் பண்ணணும். அப்படி குறைந்த எல்லையில பயணம் பண்ற விமானத்துக்கு நம்ம போய் நின்னோம்னா 3 மணி நேரம் லேட்டுங்கிறா. எப்படி இருக்கும் நமக்கு? நம்ம நேரத்தை மிச்சம் பண்றதுக்கு தானே பணத்தை தூக்கி வீசிட்டு பிளேன்ல போயிட்டு இருக்கிறோம். இல்லாட்டி நிதானமா நம்ம தான் லொட்டுக்கு லொடுக்குன்னு ஏதாவது ஒரு பேசஞ்சர் ட்ரெயினை பிடிச்சி போயிட்டு இருக்கலாமே. ஏன் பிளைட்ல போறோம், எதுக்காக விமானத்துல போறோம்? நேரத்தை மிச்சம் பண்ணணும் அப்படின்னு. அந்த விமான கம்பெனி கவலைப்படலையா, என்ன கோளாறு, வேலைக்கு வர்றோம் வரலையா, என்ஜின் கோளாறா, மனுஷன் கோளாறா, 3 மணி நேரம் தாமதமா, அதுவும் புறப்படும் கூட சில ஊர்ல சொல்ல மாட்டேங்கிறா. நமக்கு கோபம் வருது, என்னெல்லாமோ ஆத்திரம் வருது. இந்த மாதிரியான துன்பங்களுக்கு உட்பட்டவர்களுக்கு ஒரு சின்ன அழகான தீர்வு. நான் ஒரு சிறுகதை படிச்சேன், அப்படியே அசந்து போயிட்டேன்.
ஆர்தர் பீட்ஸ் அப்படின்னு ஒரு எழுத்தாளர், அவர் எழுதியிருக்கிற ஒரு கதை, சின்ன கதை, ஆனா ரொம்ப அருமையான ஒரு கதை. ஏன்னா உங்க வாழ்க்கையில எப்பெல்லாம் நீங்க இது மாதிரி சிக்கிக்கிறீங்களோ, உங்கள் விருப்பத்துக்கு மாறாக நீங்கள் தடை செய்யப்பட்டு நிறுத்தப்படுகிறீர்களோ, சங்கடப்படுத்தப்படுகிறீர்களோ, அப்பெல்லாம் இந்த கதையை யோசிச்சுக்குங்க, அதுக்கு பயன்படும். அதுக்கு தான் சொல்றேன். ஆர்தர் பீட்ஸ் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் கார் ஓட்டிட்டு போறார் ஒருத்தர். கார் ஓட்டிகிட்டே போகும்போது சிக்னல் வருது. எந்த ஊர்ல சிக்னல் இல்லை? எல்லா ஊர்லயும் இருக்கு. சிக்னல் வந்த உடனே சில பேர் எவ்வளவு நர்வஸ் ஆயிடுவாங்க தெரியுங்களா? சனியை முடிச்ச சிக்னல், ஒரு செகண்ட் விட்டு நான் போயிருப்பேன், சே எவ்வளவு எரிச்சலா இருக்கு, இது என்ன இது? இப்ப எங்க ஊர்ல வந்து 90 செகண்ட் அதிகபட்சம், அப்படி மாறி இல்ல 120 செகண்ட் இப்படிலாம் கணக்கு வச்சிருப்பாங்க. 1 2 குறைஞ்சிக்கிட்டே வரும், 120, 119, 118 இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும். அது 0 வந்த உடனே நமக்கு லைட் கிடைக்கும். சமயத்துல கடுப்பா இருக்கும். நமக்கு 0 வந்து போகலாம்னு நினைச்சா லெஃப்ட் டர்ன் கொடுத்துருப்பேன், நாம போக முடியாது. மறுபடியும் கொஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கணும். 2 நிமிஷம் அதிகபட்சம், 3 நிமிஷம் இல்ல 1.5 நிமிஷம், இப்படி கணக்கு இருக்கு இம்பார்ட்டன்ட் சிக்னல்ஸ்ல. இந்த சிக்னல் விழுந்து ரெட் லைட் விழுந்தா ரெஸ்ட்லெஸ் ஆறவங்க எவ்வளவு பேர் தெரியுங்களா? இப்படி சக்குன்னு அப்படியே கோவம் வரும், பல்ல கடிப்பாங்க, ஆ அப்படிம்பாங்க. சில பேர் ஒண்ணு கார் கண்ணாடி இறக்கி விட்டு ஏத்துவாங்க, இல்ல ஏதாவது ஒரு கோனஸ்ட பண்ணுவாங்க. உடனே கீழே அந்த சிடி பிளேயர் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி சவுண்டை கூட்டி ஏதாவது ஒண்ணு எரிச்சலா வரும். சில பேர் ஒண்ணு அதுக்குள்ள ஒரு சிகரெட் பத்த வச்சுக்கலாம் அப்படின்னு பத்த வைப்பாங்க. எத்தனையோ. இந்த கதை எவ்வளவு அழகான கதை பாருங்க. சிக்னல் வருது, வண்டியை நிறுத்துறாரு, அந்த ஓட்டிக்கிட்டே போறவர் நிறுத்துறாரு. பக்கத்து சீட்ல உட்கார்ந்து இருக்கிறவர் ரெஸ்ட்லெஸ் ஆயிட்டார், பொறுமை இழந்துட்டார். சே சனியை முடிச்ச சிக்னல், என்ன எவ்வளவு நேரம், ஒரு 2 செகண்ட் நம்ம போயிருந்துருக்கலாம், நீ கூட என்னப்பா எல்லோலயே அழுத்திட்டு போக வேண்டியதானப்பா, ஏன்பா அப்படி போல அப்படி உள்ள கத்திக்கிட்டே இருக்கிறார். அந்த ஓட்டுறவர் ஒண்ணுமே சலனமே ஆகல, அமைதியா அப்படியே உட்கார்ந்துருக்கார். அப்படியே அந்த சிக்னலையே பார்த்துக்கிட்டு இருக்கார். பயங்கர கடுப்பாயிட்டார் பக்கத்துல உட்கார்ந்துருந்தவர். சிக்னல் மறுபடியும் ரெட்ல இருந்து எல்லோக்கு வந்து கிரீனுக்கு வந்து குடுக்குது பாருங்க. கிரீனுக்கு ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணும்போது திரும்பி கேட்டாரு, என்ன சொன்னீங்க அப்படின்னாரு. இது இன்னும் எப்படி இருக்கும், என்ன சொன்னீங்க அப்படின்னு ஒண்ணு. இது இன்னும் பயங்கர கடுப்பாயிட்டான். ஏன் அப்ப சொன்னப்ப உன் காதுல விழலையா, நான் தான் சொன்னல சனியை முடிச்ச சிக்னல் நமக்கு அப்படின்னு சொன்னல, அது ஏன் காதுல விழல உனக்கு? இல்லைங்க மன்னிக்கணும், என்கிட்ட ஒரு நல்ல வழக்கம் என்ன, எப்ப டிராவல் பண்ணும் போதும் இது மாதிரி சிக்னல்ல வந்து வண்டி நின்னுட்டா அந்த ஒரு நிமிஷத்தை நான் வேஸ்ட் பண்றதே இல்லை. என்ன பண்ணுவீங்க? யாராவது ஒரு நண்பரை நினைச்சுக்குவேன், அவர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவேன். எத்தனை சிக்னல் நிக்குதோ அவ்வளவு சந்தோஷம் எனக்கு. ஏன், யாராவது ஒரு நண்பரை நினைச்சு அவர் குடும்பம் நல்லா இருக்கட்டும், கடவுளே அவரை காப்பாத்து, அவர் என்னைக்கும் நல்லா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சின்சியர் பிரேயர். கண்ணு முழுக்க சிக்னல்ல இருக்கும், கருத்து முழுக்க எனக்கு அந்த நபரை பத்தி இருக்கும். அப்படி நான் ப்ரே பண்ணுவேன். இன்னைக்கு உங்களுக்காக ப்ரே பண்ணேன்னு.
உங்களை நினைச்சு கூட வர்றீங்க, நம்ம நண்பர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீங்க அப்ப என்னமோ சொன்னீங்க, ஆனா என்ன சொன்னீங்கன்னு என் காதுல விழல. அவன் எப்படி இருக்கும்? இந்த ஒரு நிமிஷத்தை கூட எவ்வளவு பயனுடையதா பயன்படுத்தலாம். எத்தனை தடவை டிராவல் பண்றோம், சிக்னல்ல வண்டி நிக்குது, வேண்டாத கதை பேசுறோம், திட்டுறோம், பகைக்கிறோம், கோவப்படுறோம். சிக்னல்ங்கிற ரெகுலேஷன் இல்லாம வண்டி ஓட்ட முடியுமா? கீழே நாட்டு மக்கள் பாருங்க, மேல் நாட்டிலேயாவது பரவாயில்ல சிக்னலுக்கு கட்டுப்படுறாங்க. கீழே நாட்டு மக்களுக்கு ரத்தம் கொதிக்குது. சின்ன அப்டக்கிள், சின்ன தடை, அந்த சிக்னல் ரெட் தாங்க முடியலைங்க. அதை கூட நீங்க ப்ராப்பரா பயன்படுத்தினா ரொம்ப பிரமாதமா பயன்படுத்தலாம். இன்னொரு சம்பவம் சொல்றேன். மதர் தெரசா கல்கத்தால ஒரு முறை அவசர அவசரமா விமான நிலையத்துக்கு வந்தாங்க. விடிய காலையில ஒரு பிளைட், கல்கத்தால இருந்து சென்னைக்கு ஏதோ வருகிற ஒரு விமானம். அது விடிய காலை 5 மணிக்கே என்னமோ ரொம்ப அவசரமா அங்கேருந்து வந்து ரஷ் பண்ணி விமான நிலையத்துக்கு வர்றாங்க. விமான நிலையத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது 3 மணி நேரம் அந்த விமானம் தாமதம். இப்போ 3 மணி நேரம் தாமதங்கிறதுக்காக மறுபடியும் இருப்பிடத்துக்கு போயிட்டு திரும்பி வர முடியாது. அவங்க கொஞ்சம் லேட் ஆயிட்டமே ரொம்ப பரபரப்பா வந்து சேர்ந்துருக்கிறாங்க, தாமதம் ஆயிடுச்சோ அப்படின்னு. இப்ப 3 மணி நேரம் அது விமானம் தாமதம்னு, இதுக்கு நம்ம லேட்டாவே வந்திருக்கலாம், இதுக்கு அவசரப்பட்டு ஓடியாந்துருக்க வேண்டாம், இது என்ன எத்தனை கோவம் வரும். உடனே மதர் தெரசா சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு நேரா ஒரு டவலை எடுத்துட்டு போய் தரையில ஒரு ஓரமா விரிச்சு மண்டி போட்டு ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்? நான் இன்னைக்கு அவசரமா புறப்பட்டதுனால என்னுடைய பிரேயரை நான் முழுமையா செய்ய முடியல, கடவுள் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறார். எப்படி டீடைல்டா ப்ரே பண்ணலாம். எனக்கு இப்ப வாய்ப்பு, ஏன்னா ப்ரே பண்றதை தவிர இப்ப வேற எந்த வேலையுமே பார்க்க முடியாது, கைவசம் வேற எந்த வேலையும் இல்லை. எந்த வேலையும் இல்லாததால நிதானமா நான் ப்ரே பண்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. சோ இது கடவுள் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு அந்த அம்மா சின்சியரா ப்ரே பண்றதுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னு. நான் நிறைய இஸ்லாமிய பெரியவங்களை பார்த்திருக்கிறேன், கையிலேயே ஒரு ஜபமாலை வச்சிருப்பாங்க. எங்கேயாவது வெயிட் பண்ண வேண்டியிருக்கு, இமிகிரேஷன் கியூல நிக்க வேண்டியிருக்கு, இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணா அந்த ஜபமாலையே அப்படியே அவங்க வந்து அவங்க அந்த சாண்ட் பண்ண வேண்டிய விஷயத்த சொல்லி ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஹரே ராமா மெம்பர்ஸ் கூட சில பேர் அப்படி பண்றது உண்டு. ஏன் நம்ம அப்படிலாம் யோசிக்க கூடாது? ஏதாவது ஒரு தடை வந்துடுதுன்னு சொன்னா அவ்வளவு கோவப்படுறோம், ரெஸ்ட்லெஸ் ஆகுறோம், ஆத்திரம் அடைகிறோம். இதெல்லாம் நம்ம உடம்பு தானே கெடுக்கும். நம்ம ரத்தம் சூடாகி திரும்ப குதிச்சா விஷமாகுது அப்படிங்கிறா. பிரேயர் எவ்வளவு பெரிய விஷயம். பிரேயருக்கு எந்த விதமான உதவியுமே தேவையில்லை. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா, நேரம் கிடைச்சா ப்ரே பண்ணலாம், மெடிடேட் பண்ணலாம். ஒண்ணு இல்லை, என் ஃப்ரெண்டு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, எங்கேயாவது வண்டி டிராஃபிக்ல இவ்வளோ இருந்தா எனக்கு கூட லேசா கோவம் வரும், ஆனந்தமா தூங்குவார், ஜம்முன்னு தூங்குவார். சண்முக வடிவேல்னு பேர் ஒரு பேச்சாளர். தூங்குறாரு. அப்புறம் பார்த்தா சொல்றாரு, ரொம்ப நல்லது சார், அரை மணி நேரத்துல போய் இறங்க வேண்டிய இடம் 1 மணி நேரம் ஆச்சா, ஆனந்தமா தூங்கி எழுந்துட்டேன் பார். பெரிய விஷயம். நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டீங்க, தூங்கி எந்திரிக்கிறது மூலமா நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டீங்க. அதனால எந்த அப்டக்களையும் உங்களுக்கு சாதகமா எப்படி மாத்திக்கலாங்கிறத பத்தி ப்ரையராகவே மைண்ட்ல முன்கூட்டியே உங்க மனசுல ஒரு திட்டம் வச்சுக்கோங்க. ஒரு புத்தகத்துல ஒரு நல்ல கட்டுரை நான் படிச்சேன்.
Thilagavathi IPS அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல எழுத்தாளர், நிறைய நாவல் எழுதியிருக்கிறாங்க, சிறுகதை எழுதியிருக்கிறாங்க. ஒரு புகழ்பெற்ற பெண்மணி. அவங்க காவல்துறையில ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க, திலகவதி IPS. அவங்க ஒரு புத்தகத்துல ஒரு நல்ல கட்டுரை என்ன எழுதியிருக்கிறாங்க, எப்படி நாம இன்னொருவரோட அன்பு பாராட்டணும், இன்னொருவரோடு நம்முடைய அந்த நட்பு உறவு இவைகளை எப்படி கொண்டு செலுத்தணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன கோணம், கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கோணம், ஒரு கதை. அவங்க அந்த கதையை முதல்ல சொல்றாங்க. அந்த கதையை நான் உங்களுக்கு அப்படியே சொல்றேன், அப்படியே சொல்ல முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன சொல்றேன். வெளிநாடுகள்ல வாழ்கிறவர்களுக்கு ஒண்ணு நல்லா தெரியும், இந்த ஷூ போடாம வெளியில போகவே முடியாது. இப்ப இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் இந்த மாதிரி நாடுகள்ல எல்லாம் பார்த்தோம்னா காலில் செருப்போடையே பல பகுதிகளுக்கு பயணம் பண்ணுவோம். மலேசியா உட்பட சிங்கப்பூர் உட்பட ஷூ வேணுங்கிற கட்டாயமே கிடையாது. ஆனா குளிர் பிரதேசங்கள்ல, குளிர்ச்சியான நாடுகள்ல, அல்லது நாகரிகம் அரும்பி இருக்கிற பெரிய முரட்டு நாகரிகம் அரும்பி இருக்கிற நாடுகள்ல ஷூ போடுறது அப்படிங்கிறது ஒரு கட்டாயம். அந்த ஷூ சரியா போடணும் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய பண்பாட்டினுடைய அடையாளம். மிலிட்ரியில வந்து எப்படி ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னு நான் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாரு, ஒரு 20 ட்ரெஸ் கொடுப்பாங்களாம். 20 ட்ரெஸ், அதாவது பார்ட்டிக்கு போற மாதிரி, போருக்கு போற மாதிரி, வீட்டுல ரிலாக்ஸ்டா இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி விதவிதமான ஆடைகள், ஒரு ஃபங்க்ஷன்ல போய் கலந்துக்கிற மாதிரி, இப்படி எல்லாம் பிரார்த்தனைக்கு போற மாதிரி, அது அதுக்குன்னு ஒரு ஆடை இருக்கு. இந்த மாதிரி ட்ரெஸ் செட்டை கையில கொடுத்துட்டு ஒரு போட்டி வைப்பாங்களாம். எப்படின்னா 5 நிமிஷம் தான் டைம், இதுக்கப்புறம் அந்த பிரேயர் ட்ரெஸ்ல வா அப்படிம்பாங்களாம். போயிட்டு திரும்பி வரதுக்கு 5 நிமிஷம் தான் ஆகணும், ரூமுக்குள்ள போகணும், மாத்திட்டு வரணும். ஆனா வரும்போது எல்லாம் கரெக்டா இருக்கணும். இப்ப நீங்க வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ற சப்பல் வேற, டியூட்டிக்கு வரும்போது போடுற ஷூ வேற, திடீர்னு வீட்டுல இருக்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வா அப்படிம்பாங்களாம். அந்த 5 நிமிஷத்துக்குள்ள எல்லாம் கரெக்டா இருக்கணும். ஷூனா ஷூவை கழட்டிட்டு அந்த சப்பல் போட்டு வரணும், கட் ஷூ போடணும்னா கட் ஷூ போட்டு வரணும், யூனிஃபார்ம்ல வானா யூனிஃபார்ம் அந்த மிலிட்ரி ஷூல வரணும், போர்ல போறதுக்கு போட்டுக்கிறோம்னா அதுக்கு ஒரு காட்டுத்தனமான ஷூ இருக்கு. இப்படி ஒரு 20 செட் ஆஃப் ட்ரெஸ் கொடுத்துட்டு 5 நிமிஷத்துக்குள்ள மாறி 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 கரெக்டா செஞ்சாதான் அவங்க வந்து அந்த மதிப்பெண் பெற்று தேர முடியும் அப்படின்னார். அது மாதிரி எந்தெந்த இடத்துக்கு எப்படி எப்படி ட்ரெஸ் பண்ணணும், அக்யூரசி, அது ஒரு அழகு, அது ஒரு அவசியம். வெளிநாடுகள் இருக்கவங்களுக்கு தெரியும், அங்க ஷூ ரொம்ப முக்கியம். அந்த ஷூ பாலிஷ் பண்ணிருக்கணும், பல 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 பலன்னு இருக்கணும், அழுக்கு இருக்கக்கூடாது, அசிங்கம் இருக்கக்கூடாது. அந்த நாட் போட்டிருக்கணும். உங்களுக்கு தெரியும், அந்த நாட் போட்டு லேஸ் இருக்கு இல்லையா, அந்த லேஸ் கட்டுறது எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது. இப்பதான் அந்த கதை.
தெருவுலையா ஒருத்தர் போயிட்டு இருக்கிறார். அப்ப எழுத்தாப்புல நின்னவர் அவர் எப்படி ஒரு நிமிஷம் பார்த்துட்டு, எக்ஸ்கியூஸ் மீ, உங்க காலில் இருக்கிற ஷூ லேஸ் அவுந்திருக்கு அப்படின்னார். ஓ thank you அப்படின்ட்டு இவர் ஒன்று குனிஞ்சு அந்த லேஸை ஒரு மாதிரி கட்டினார். அவர் போயிட்டார். யார் சொன்னவர் போயிட்டார். அவருக்கு என்ன இது இருந்து பார்க்கறது இல்லையா, போயிட்டார். கொஞ்சம் கழிச்சு ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி ஒரு இடம் வச்சுங்க, சுத்திக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் எதிர் எதிராக மறுபடியும் மீட் பண்றாங்க. இவரை பார்த்த உடனே அவரும் சிரிக்கிறார், அவரும் சிரிச்ச உடனே அவருக்கு பழைய ஞாபகம், டக்குன்னு ஒரு காலை பார்த்தார். பாருங்க, மறுபடியும் உங்க காலில் இருக்க ஷூ அவுந்து அந்த லேஸ் அவுந்திருக்கு அப்படின்னார். அவர் ஓ சாரி thank you அப்படின்ட்டு மறுபடியும் குனிஞ்சு அந்த லேஸை போட்டுக்கிட்டு இருக்கிறார். திரும்பி அவங்க எங்கேயோ போறாங்க, மார்க்கெட்டுக்கிட்டே எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் காலிலேருந்து பார்த்துட்டதுனால மறுபடியும் ஞாபகம் வந்த உடனே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து விஷ் பண்ண உடனே இந்த கரெக்ஷன் சொன்னார் பாருங்க, அவரால் வந்து சும்மா இருக்க முடியல. மறுபடியும் அவர் கால் ஷூவை பார்த்தார். ஏன்னா நான் 2 தடவை ஏற்கனவே தப்பா போட்டிருக்கான், அந்த லேஸ் முடிச்சு இப்ப அது அவுந்திருக்கா சரியா இருக்கா அப்படின்னு பார்க்கணுங்கிறதுக்கா குனிஞ்சு இப்படி பார்த்துட்டு, சார் what is this, மறுபடியும் பாருங்க உங்க கால் அந்த லேஸ் வந்து சரியா இல்லை, முடிச்சு அவுந்திருக்கு அப்படின்னு. ஓ I am very sorry அப்படின்னு ஒரு மறுபடியும் நிதானமா குனிஞ்சு கஷ்டப்பட்டு அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இந்த கதை எப்படி போகுதுன்னா, நான் சொன்னா உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிடும். ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, 3 தடவை இல்லை, 10 11 தடவை அவங்க அன்னைக்கு முழுக்க மீட் பண்றாங்க. எப்ப மீட் பண்ணாலும் அவன் காலில் இருக்கிற ஷூ லேஸ் வந்து கழன்றிருக்கு. நீங்க யோசிப்பீங்க, இது லேசான விஷயம் தானே சார், ஒரு லேசான விஷயத்தை போய் பெரிய விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. கிடையாது. உங்களுக்கு தெரியும், மேற்கத்திய நாடுகள்ல வாழ்றவங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு மனுஷன் ஷூ லேஸ் சரியா போடலன்னா அவனை பத்திய மரியாதை மத்தவங்க மனசுல குறைஞ்சு போயிடும். நல்ல ட்ரெஸ் பண்ற மாதிரி, நல்ல ஷூ போடுற மாதிரி, அந்த லேஸ் முடிச்சிருக்கு இல்லையா, அது கரெக்டா போடுறது அப்படிங்கிறது மிலிட்ரியில மேல் நாடுகளுடைய வாழ்க்கை முறையில ஒரு முக்கியமான அங்கம். கரெக்டா டை கட்டணும். அந்த டை கட்டுற டை not போடுறது, தாறுமாறா டை not போட்டு போக முடியுமா, கேலி பண்ணுவாங்க. அதே மாதிரி ஷூ லேஸ் முடியறதும் கரெக்டா இருக்கணும், இல்லாட்டி அவன் மேல மரியாதை போயிடும். இதனால தான் அந்த கதை நீளுது. அவன் திரும்ப திரும்ப 10 தடவை 11 தடவை சொன்னதுக்கு அப்புறம் ஒரு தடவை ஏத்தாப்பு நிறுத்தி, I'm sorry, this is the 11th time, நான் அவனை மறுபடியும் சொல்ல வேண்டியிருக்கு. What happen, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் அந்த ஷூ லேஸை நீ ஒழுங்கா கட்ட மாட்டேங்கிற, உனக்கு வந்து ஷூ லேஸ் அதை எப்படி கட்டணும் அப்படிங்கிறத நான் அவனா சொல்லி தரட்டுமா அப்படிங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறான். அவன் சொல்றான், உண்மையிலேயே எனக்கு ஷூ லேஸு கட்ட தெரியாது. நல்ல வளர்ந்தவன், பெரிய ஆள். அவன் சொல்றான், எனக்கு கால் ஷூ லேஸ் கட்ட தெரியாது அப்படின்னு. என்ன நீ இப்படி பேசுற, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருக்கிற, நீ வேலைக்கு போற, வெளியில போற, இது தெரியாம இருக்க முடியுமா, நீ அதை தெரிஞ்சுக்க. எனக்கு வராது, எனக்கு எத்தனையோ தடவை நான் ட்ரை பண்ணிட்டு அந்த லேஸ் போடுறதுக்கு மட்டும் எனக்கு வரவே வராது.
ஷோ இப்படி சொன்னா எப்படி? அதை முயற்சி பண்ணி கத்துக்கலாம். சரி, அது உனக்கு வரலைன்னா பரவாயில்ல, உன் குழந்தைகளுக்கு நீ ஸ்கூலுக்கு அனுப்புற போது நீ தான் ஷூ லேஸ் எல்லாம் போட்டு விட்டு அனுப்பணும். அந்த உன் குழந்தைங்க யார்கிட்டேருந்து கத்துக்குவாங்கன்னு முதல்ல யோசிக்க வேண்டாமா? உனக்கே தெரியாதுங்கிறியே. உன் பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஷூ லேஸ் கட்டிட்டு தானே போகணும், நீ தானே சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆளு, அப்பா இல்லையா? நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா? குழந்தைங்களுக்குலாம் என்ன பண்றேன்னு? என் குழந்தைங்க யார்கிட்டயாவது கத்துக்குவாங்க. எப்படி பதில் பாருங்க, யார்கிட்டயாவது கத்துக்குவாங்க. ஸ்கூலுக்கு போறாங்க, வாத்தியார் சொல்லிக் கொடுக்குறாரு, இல்ல இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லிக் கொடுக்குறான். இதை கேட்ட உடனே இந்த யோசனை சொன்னா பாருங்க, அவனுக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டான். என்னடா அது, ஒரு ஷூ லேஸ் இவனுக்கு கட்ட தெரியல, அதை கத்துக்கன்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறான், எனக்கு தெரியாதுன்னு மட்டும் சொல்லி முடிச்சுட்டேன். பிள்ளைக்கு ஒரு அப்பன் சொல்லி தரணும், அது சொன்னா கூட என் பிள்ளை யார்கிட்டயோ கத்துக்குவான். பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, யாராவது சொல்லிக் கொடுப்பாங்க, வாத்தியார் சொல்லிக் கொடுப்பாரு, பக்கத்து பையன் சொல்லிக் கொடுப்பான், எவனோ சொல்லிக் கொடுப்பான் அப்படின்னு உடனே இவன் கடுப்பாயிட்டான். யாரு யோசனை சொன்னவன் கடுப்பாயிட்டான். நான் இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், கோச்சுக்காத. இந்த உலகத்துல எல்லாருமே செத்து போயிட்டாங்க, நீயும் உன் பிள்ளையும் மட்டுமே இருக்கிறீங்க. அவன் எப்படி டீச் பண்றான் பாருங்க. யாருமே இல்லை, யாருமே இல்லாத போது நீயும் உன் பிள்ளையும் மட்டுமே இருக்கிறீங்க. அந்த ஷூ லேசு போட்டாகணும். அப்போ உன் பிள்ளைக்கு யார் சொல்லிக் கொடுப்பா? யோசியா நீ? இது வந்து மோட்டிவேட் பண்றதுக்கான அந்த உச்ச நிலை. எவனுமே இல்லை, அப்ப நீ என்ன பண்ணுவ? அப்ப ஷூ லேஸ் போட்டாகணும் இல்ல, உனக்கும் தெரியாதுங்கிற, நீயும் சரியா போட மாட்டே, உன் பிள்ளை கத்துக் கொடுக்க வேண்டாமா? அந்த நிலைமை நீ என்னைக்காவது யோசிச்சிருக்கிறியா? நீ அப்படி போடணும், அது என்ன அப்ப போட்டா சரி போடாட்டி சரி, அது அப்படி ஒரு நிலைமை வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு அவன் இன்னும் கற்பனை நீட்டுறான். யாரு யாரு யோசனை சொன்னவன் உடலை. இந்த நோவா அப்படின்னு கிறிஸ்டியானிட்டில வந்து ஒரு ஸ்டோரி உண்டு பைபிள்ல. அதாவது உலகம் அழிஞ்சுது, உலகம் அழிஞ்சதுல ஒவ்வொருத்தரை வந்து கடவுள் சேர்த்து வச்சு ஒரு கப்பல்ல அனுப்பிச்சு விட்டாரு. ஒரு கப்பல் வழியா தான் எல்லாரும் போய் மறுபடியும் மனித இனம் விருத்தியாச்சு அப்படின்னு ஒரு கதை வரும், நோவா கப்பல் அப்படின்னு. இவ கேட்கறான், அது மாதிரி ஒரு ஆளு, இந்த உலகம் எல்லாமே அழிஞ்சு போச்சு, நீ ஒத்த ஆள் தான் இருக்கிற, நீ தான் உலகத்துக்கே புதுசா கத்துக் கொடுக்க போற. அப்போ உங்ககிட்ட இருந்து அந்த லூஸ் அந்த லேஸ் போடுற மெத்தட் தெரிஞ்சாதான் ஜனங்கள்லாம் வந்து மறுபடியும் கத்துக்க முடியும். இல்லாட்டி கத்துக்கிறதுக்கு பல நூற்றாண்டு ஆயிடுமே. நீ அதை ஞாபகம் வச்சிருந்து அடுத்த ஜென்ரேஷன் தனியா ஒரு ஆளா போனா சொல்லித்தர வேண்டாமா? அப்ப நீ என்ன பண்ணுவ? அவன் திருப்பி கேட்டான் பாருங்க ஒரு அருமையான கேள்வி. எல்லாமே உலகம் அழிஞ்சு போய் நான் ஒரே ஒரு ஆளா இருக்கணும்னா கடவுள் என்ன அப்படி தேர்ந்தெடுக்கணும்? ஒரு கடவுள் தேர்ந்தெடுக்கும் போது ஒரு லேசு கூட போட தெரியாத என்னையும் கடவுள் தேர்ந்தெடுக்கணும். அவர் வேற எவனா தேர்ந்தெடுத்துட்டு போறாரு, அப்படியே என்ன விட்டுட்டு போகணும். ஒரு லேஸ் கூட ஒழுங்கா போட தெரியாத ஆளை அவர் ஏன் தேர்ந்தெடுக்கணும்? இதுக்கப்புறம் இவன்ட்ட பேச முடியுமா? உடனே அவன் கடைசியா அவனு சொன்னான், சரி இப்போ ஒரு உண்மைக்கு ஒரு முடிவுக்கு வருவோம். என்ன, அப்போ நீ யார்கிட்டயோ தான் கத்துக்க போற இல்லையா? ஆமா. இந்த உலகத்துல நீ யாரையோ சார்ந்துதான் இருக்க போற. ஆமா. நீ ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்ட, இந்த உலகமே ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்தது.
அதாவது கப்பல் செய்ய தெரியாதவன் கப்பல் செய்ய தெரிஞ்சவனை சார்ந்திருக்கணும், சமைக்க தெரியாதவன் சமையல் தெரிஞ்சவனை சார்ந்திருக்கணும், விவசாயியை சார்ந்தாதான் பயிர் வரும், துணி நெய்யறவனை சார்ந்தாதான் துணி வரும். பெரிய பிலாசபிக்கு போயிட்டான். என்ன, யாருமே இன்னொருத்தரை சார்ந்து தான் இருக்கிறோம். அந்த இன்னொருத்தரை சார்ந்து இருக்கிற நாம் கொஞ்சம் இன்னொருத்தரை சகிச்சுக்கணும் மனுஷ வாழ்க்கையில். இந்த கதை சின்ன கதை, எவ்வளவு பெரிய பிலாசபிக்கு போறான் பாருங்க. நீங்க சில பேரை எதுக்குறீங்க, சில பேர் சகிச்சுக்க முடியலங்கிறீங்க, சில பேர் மேல கோவப்படுறீங்க. இனிமே சொல்லாதீங்க. இந்த உலகத்துல நம்மால எத்தனையோ விஷயம் முடியாது, எத்தனையோ விஷயம் முடியாததால நம்ம பல பேரை சார்ந்திருக்கிறோம். நீங்க டிவி பாக்குறீங்களே, டிவியை நீங்களா உண்டு பண்ணீங்க? டிவி இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிற அந்த டிவியை நீங்களா ஏதாவது தொலைக்காட்சி வழியா அனுப்பிச்சு வச்சீங்க? இல்லையே, சௌகரியமா உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் யாரோ உண்டாக்குனது, யாரோ உண்டாக்குனதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நாம இந்த உலகத்துல. எத்தனை பேருக்கு நம்ம நன்றி சொல்லணும், எவ்வளவு பேருடைய உழைப்புல வாழறோம். யாரையும் குறைவா நினைக்காதீங்க. பிறரது உழைப்பால் நாம் வாழ்கிறோம். பிறரை சகித்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதுங்கிற.